பிரியமானவர்களே, பல விதங்களில் நாம் மகிழ்ச்சியை பெற முடியும். உலகம் தரும் மகிழ்ச்சி அழிந்து போகும், நம்மையும் அது அழித்துவிடும் என்று நாம் காண்கிறோம். ஆனால் ஆண்டவருக்குள் நாம் பெறும் மகிழ்ச்சி, ஆண்டவர் நமக்கு அருளும் மகிழ்ச்சி எதாலும் அழிக்கவும் முடியாது, அது என்றும் நிலைத்திருக்கும் என்று நாம் காண முடிகிறது. அப்போஸ்தலருடைய நடபடிகள் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டு முதல் நாற்பது வசனங்களை நாம் வாசிக்கலாம். ரதத்தை நிறுத்தச் சொன்னான். அப்பொழுது பிலிப்பும் மந்திரியும் ஆகிய இருவரும் தண்ணீரில் இறங்கினார்கள். பிலிப்பு அவனுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தான். அவர்கள் தண்ணீரிலிருந்து கரையேறின பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய்விட்டார். மந்திரி அப்புறம் அவனை காணாமல் சந்தோஷத்தோடே தன் வழியே போனான். பிலிப்பு ஆசோத்திலே காணப்பட்டு அவ்விடத்திலிருந்து பிரயாணம் பண்ணி செசரியாவுக்கு வருகிற வரையில் சகல பட்டணங்களிலும் சுவிசேஷத்தை பிரசங்கித்து கொண்டு வந்தான் என்பதாகும். எத்தியோப்பிய மந்திரியின் மகிழ்ச்சி என்று இந்த வேத பகுதியிலே நாம் பார்க்கிறோம். ஆண்டவரின் வார்த்தைக்கு உண்மையாய் செவி கொடுத்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு இந்த ஞானஸ்நானத்தை அவன் பெறுகின்றான் என்று நாம் பார்க்கிறோம். ஸோ இந்த ஞான ஸ்நானம் என்று நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவரோடு நாம் ஐக்கியப்படுதல், ஆண்டவரோடு ஒன்றுபடுதல், கிறிஸ்தவ மக்களுடன் ஐக்கியப்படுவதற்கான ஒரு வெளியரங்கமான அடையாளமாகும் என்று நாம் காண முடிகிறது. வசனம் முப்பத்தி ஒன்பதிலே நாம் பார்க்கும்போது ஞானஸ்நானம் பெற்ற எத்தியோப்பியன் பிலிப்புவை காணவில்லை என்றாலும் அந்த இடத்துல ஒரு துக்கமோ அவனுக்கு இல்லாமல் நிறைவான மகிழ்ச்சியுடன் அந்த இடத்தை விட்டு சென்றான் என்று நாம் பார்க்கிறப்போ, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுனாலையும் ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டதுனாலையும் அவனுக்குள்ள ஒரு நிறைவான மகிழ்ச்சி வந்தது என்று நாம் பார்க்கிறோம். அவனுடைய வாழ்வில், செயல்களில், எண்ணத்தில், அவனுடைய வழியில் எல்லா விதத்திலும் அவன் மாற்றம் பெற்றவனாக திரும்பினான். பாரம்பரிய கூற்றுப்படி அவன் எத்தியோப்பியா சென்று அங்கு ஆண்டவரை அறிவிக்கும் ஒரு நற்செய்தி ஊழியம் செய்கின்றவனாக இருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஸோ இவன் மூலமாக எத்தியோப்பியா தேசம் முழுவதும் ஆண்டவரை அறிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக இருந்தது. ஆகவேதான் ஆண்டவர் அந்த ஒரு மனிதனுக்காக பிலிப்புவை அங்கிருந்து வனாந்தரத்திற்கு அனுப்பினார் என்று நாம் பார்க்கிறோம். நாற்பதாவது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது பிலிப்பு சென்ற இடமெல்லாம் ஆண்டவரை அறிவித்து வந்தார் என்று நாம் பார்க்கிறோம். தனது வாழ்வில் உண்மையான தேவனை காண வேண்டும் என்று தேடின எத்தியோப்பியன் ஆண்டவரை கண்டடைந்தான். ஆண்டவரை தேடினால் நாமும் அவரை கண்டடைவோம். பிரியமானவர்களே, நாமும் ஆண்டவரை பிறருக்கு அறிவிக்க அர்ப்பணிப்போம். அறிவிக்க இரு வழிகள் உண்டு. ஒன்று, நாம் ஏற்றுக்கொண்ட ஆண்டவரை நமது வாழ்க்கையின் மூலம் காண்பிக்க வேண்டும். அடுத்ததாக நாம் ஏற்றுக்கொண்ட ஆண்டவரையும் நாம் பெற்ற இரட்சிப்பின் மகிழ்ச்சி பாவமன்னிப்பின் நிச்சயம், நித்திய வாழ்வின் நம்பிக்கையை வாழ்க்கையில் காட்ட வேண்டும். அடுத்ததாக கூறி அறிவிக்க வேண்டும். இந்த முறையிலே நாம் சுவிசேஷத்தை அநேகருக்கு நாம் அறிவிக்க முடியும். ஆதி திருச்சபை மக்களும் இந்த இரண்டையும் செய்தார்கள். அநேகர் திருச்சபைகளில் சேர்க்கப்பட்டார்கள், அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள், விசுவாசித்தார்கள் என்று நாம் காண முடிகிறது. ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, நான் பெற்ற இரட்சிப்பின் மகிழ்ச்சியை பிறருடன் பகிர்ந்து கொள்ள உதவி செய்யும் பிதாவே, ஆமேன்.